Erode மாவட்டம் பெருந்துறையில் அமைந்துள்ளதான் இந்த சென்னிமலை முருகன் கோயில். தேவராய சுவாமிகள் இயற்றிய கந்தசஷ்டி கவசம் அரங்கேறியது இந்த மலையில் தான். அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது மிக உயரமான murugan மலை கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா அது இந்த சென்னிமலை தான். இந்த மலையில் தான் இரட்டை மாட்டு வண்டி ஒன்று படிகளின் வழியாக மலை ஏறி முருகனை வழிபட்ட வரலாறு இருக்குது. இன்றளவும் கூட காளை மாடுகள் மூலமாக தான் மலைகளுக்கு கீழே உள்ள சுனைகளிலிருந்து நீரிட்டு வந்து மேலே உள்ள முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த கோயிலோட பழமை வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது. சோழ மன்னர்களால் கட்டப்பட்டதான் இந்த சென்னிமலை முருகன் கோயில். கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது அடி உயரம் உள்ளது. பல பசுமை நிறைந்த மரங்களாலும் இயற்கை மூலிகைகளாலும் சூழப்பட்டது தான் இந்த சென்னிமலை. இந்த சென்னிமலை முருகன் கோயிலில் murugan வந்து தண்டாயுதபாணியாக காட்சியளிக்கிறார். இந்த கோயில் எவ்வளவு புகழ் வாய்ந்ததோ அதே மாதிரி சர்ச்சைகளுக்கும் இந்த கோயிலுக்கு பஞ்சம் இல்லை. பல சர்ச்சைகளும் அவ்வப்போது இந்த கோயிலில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த கோயிலோட முழு வரலாறையும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஊர் இருக்கே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம் பக்கத்தை ஃபாலோ பண்ணிடுங்க.